ப்ரோ பெருசு ப்ரோ, சரியான பெருசு. ப்ரோ பெருசு ப்ரோ, 1.5 கிலோ மேலே வரும் ப்ரோ. ப்ரோ வணக்கம். பழைய பிளேஸ்க்கு வந்தேன். சரியான பெருசு ஒன்று மாட்டிச்சு. சரியான பெருசு, 1.5 கிலோ மேலே வரும். ஒரு ஊக்கு தான் ஏறிக்குது. அவா ஜம்ப்ராகு ஒரு ஊக்கு, அதை விட முனையிலே ஏறிக்குது பாரு ப்ரோ. சரியான பெருசு ப்ரோ. இன்றைக்கி பிடிச்ச மீன் இது. எனக்கு 4வது மீன் ப்ரோ. பார்க்கலாம். பார்க்கலாம் ப்ரோ இன்னும் எத்தனை மீன் மாட்டுதுன்னு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இது 4வது மீன், அவா ஜம்ப்ராகு, அதில் மாட்டுச்சு. ட்ரை பண்ணலாம் மறுபடியும் மாட்டுதானே. லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ப்ரோ வணக்கம். இந்த ஃப்ராகில் மாட்டுச்சு இன்றைக்கி, அவாஸ் ஃப்ராகில் இந்த பெரிய மீன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இன்றைக்கி பிடிச்ச பெரிய மீன் ப்ரோ இதுதான், 4வது மீன். பார்க்கலாம், நான் ட்ரை பண்ணுறேன் 5வது மீன் மாதிரி தானே இன்றைக்கி.